ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlog. செவ்வாய்க்கிழமை vlog தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு அண்ட் then வந்து எக்கு பாயில் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாலும் வந்துட்டு ஒரு அடுப்பில் வந்துட்டு வச்சுருக்கேங்க. ஸோ இன்றைக்கி வந்து பிரட் சில்லி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் எப்போயுமே வீட் பிரெட் தான் வாங்குறது. ஸோ வீட் பிரெட் வச்சு பிரட் சில்லி பண்ணலாம் அப்படின்ட்டு டீ போட்டு குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சொரக்காய் ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு, ஈவன் சொரக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்தால் வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். பட் ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவன் சொரக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாங்க. ஏன்னா பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நான் தைராய்டு மாத்திரை போட்டுட்டு அதுக்கப்புறம் சொரக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டீ குடிப்பேன். ஸோ இதுக்கு அதனால மேக்ஸிமம் வந்துட்டு நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுறது. ஏன்னா இதுவே நமக்கு வந்து டம்ப்பாக இருக்கும். பட் மார்னிங் வந்து ஒர்க்லாம் பண்ணுறதுனால நம்மளால் வந்துட்டு டீ மட்டும் குடிக்காமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சொரக்காய் ஜூஸ்க்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை, ஸ்கின் பீல் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்மூதி மாதிரி அடித்து குடிச்சிடுவேன். சப்போஸ் உங்களுக்கு ஜூஸ் வேணும் அப்படின்னா ஒயிட் மெஷ் கிளாத் வச்சுட்டு அதை வந்துட்டு அப்படியே ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம குடிச்சிடலாம். பட் வந்துட்டு இது வந்து கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இந்துப்பு போட்டு ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஜெர்ம்ஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி மில்க் ஷேக் மாதிரி தாங்க நான் எடுத்துப்பேன். டேஸ்ட் வந்து நிஜ நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சமாக ஜீரகம் அண்ட் then வந்து இந்து உப்பு போட்டு அப்படியே அடித்து குடிச்சிட வேண்டியதான். இன்றைக்கி வந்துட்டு வீட் பிரெட் வந்து வாங்கி ஒரு டூ டு த்ரீ டேஸ் ஆகுது, எக்ஸ்பைரி டேட் நெருங்க போகுது அப்படின்றதுனால பிரெட் சில்லி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட் பிரெட் தான் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் அன்ஹெல்தி தான். ஏன்னா வந்துட்டு இது வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த காய்கறிகள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸு அண்ட் then வந்துட்டு கொஞ்சமாக வந்து குடமிளகா, அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய். ஸோ இதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பிரெட் சில்லிக்கு போடுறதுக்காக தான். ஸோ ஈவன் தோ நம்ம வீட் பிரெட் அண்ட் then வந்துட்டு எல்லா வெஜிடபிள்ஸுமே ஆட் பண்ணாலும் இதை ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். சப்போஸ் ஆயிலில் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே உப்புமா மாதிரி கூட நம்ம தாளித்து சாப்பிடலாம். பட் ஆனால் ஆயிலில் ஃப்ரை பண்ணால் பசங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஆயில் வந்துட்டு நான் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு இந்த ப்ரெட்டு வந்து க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதில் மீற போகிற ஆயிலே தாங்க நான் வந்து தாளிப்பு கொடுக்க போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஸோ மீந்த ஆயிலில் வந்துட்டு ஆனியனை போட்டுட்டு அண்ட் then வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும்னு சொல்லிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையும் போட்டுட்டு இது கூட வந்துட்டு ஆனியனுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டால் போதும். ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் ஆனியன் தேவையான உப்பு மட்டும் ஆட் பண்ணுறேன். சொல்லி பார்த்திங்கன்னா ப்ரெட்டிலே கொஞ்சம் வந்துட்டு நமக்கு அந்த உப்பு கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால தான். ஸோ இப்போ மீன் வாயில் வந்துட்டு இன்றைக்கி அம்மா வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க கிச்சனில். ஸோ வந்துட்டு முட்டை வந்துட்டு உரிச்சிட்டு அவங்களே வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் வந்து பரட்டி எடுத்துட்டாங்க. ஸோ பசங்களுக்கு லெமன் ரைஸ்க்காக கொஞ்சமாக வந்துட்டு யூஸ்வலாக தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம் பருப்பு, அண்ட் then வந்து கொஞ்சமாக கடலை பருப்பு எல்லாமே வந்துட்டு போட்டுட்டு அண்ட் then வந்து கொஞ்சமாக காஞ்ச மிளகாவும் போட்டு தாளிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ லெமனையும் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்கிற இந்த காய்கறிகள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சமாக soya sauce and then tomato sauce போட்டுட்டு பொரிச்சு வச்சிருக்கிற அந்த பிரெட் க்ரம்ஸையும் எடுத்து அதில் போட்டுட்டோம் வச்சுக்கிங்களா, செம்ம டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். டாப்பிங்ஸுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு மல்லித்தழை போட்டிருக்கேன். பட் பெரியவங்களுக்கு வேணும்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பண்ணி சாப்பிட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்துட்டு ரொம்ப ஆயிலியாக இருந்ததுன்னா வந்துட்டு ஹெல்தி இல்லை இல்லையா. பட் சம்டைம்ஸ் ஸ்நாக்கிங் டைமில் இவ்வளோ குவான்டிட்டி எடுத்தீங்க அப்படின்னாலும் It's okay தான். ஸோ ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருந்தது அப்படின்னு சொல்லி பசங்க சாப்பிட்ருந்தாங்க. ஸோ ஈவன் வந்து ஸ்நாக்ஸுக்குமே கொஞ்சம் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களே வந்து வாங்கிட்டும் போயிட்டாங்க. ஸோ அம்மாவே வந்துட்டு இந்த இன்றைக்கி வந்து எக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் காட்டிட்டு ஸோ பசங்களுக்கு எக்கு வச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு மட்டும் பிரெட் உப்புமா வச்சுட்டேங்க. ஸோ டியூஸ்டே வந்துட்டு நமக்கு இப்படி தாங்க வேலை வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன், இணைந்திருங்கள். பாய்.